ஜெர்மனியில் தமிழர்களுக்கு வழங்கப்படும் வசதி, மாணவர்களுக்கு கிடைக்கவுள்ள நன்மை. ஜெர்மனியில் வாழும் தமிழ் குடும்பங்கள் பலன் பெறும் வகையில் தமிழ்நாடு அரசின் தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் முயற்சியால் ஜெர்மனியில் தமிழ் வகுப்புகள் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு வெளியே பிற மாநிலங்கள், வெளிநாடுகள் என உலகம் முழுவதிலும் தமிழர்கள் வாழ்கின்றனர். இவர்களின் பிள்ளைகளுக்கு அவர்கள் வாழும் பகுதியில் தமிழ் கல்வி பெறுவது எளிதாக இல்லை. இந்த பிரச்சினை அவர்களுக்கு பெரும் சவாலாக உள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கும் டிவிஏ எனும் தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் தமிழ் பாட வகுப்புகள் இவர்களுக்கு பெரும் பலன் அளித்து வருகிறது. டிவிஏ உதவியால் ஜெர்மன் வாழ் தமிழர்களும் தங்கள் பகுதிகளில் தமிழ் பாட வகுப்புகளை நடத்தி வருகின்றனர். இந்த வகுப்புகள் ஜெர்மனியில் முதன் முதலாக மூன்சன் நகரில் தொடங்கப்பட்டது. மூன்சனில் வாழும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட தமிழ் குடும்பங்கள் இதனால் பலன் பெறுகின்றன. ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான ஜெர்மனியில் மூன்சன் தமிழ்ச் சங்கம் கடந்த இரண்டாயிரத்து பதினேழில் தொடங்கப்பட்டது. இதன் பிரிவான மூன்சென் தமிழ் கல்விக் கழகம் சார்பில் அந்நகரின் முக்கிய பகுதியில் உள்ள ஸ்வாந்தலஸ்ட்ராசி அரசு தொடக்கப் பள்ளியில் தமிழ் வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. இது ஜெர்மனியில் பதிவாகி அங்கீகாரம் பெற்ற சமூக சேவை அமைப்பாகும். மழலையர் கல்வி, தமிழ் நூலகம் மற்றும் தமிழ் மொழிப்பட்டயம் ஆகிய மூன்றும் அதன் முக்கிய நோக்கங்களாகும். இதனால் ஜெர்மனி அரசு தனது ஒரு தொடக்க பள்ளி கட்டடத்தில் இருபத்தைந்து சதவீத வாடகையில் தமிழ் வகுப்புகளுக்காக இடமளித்துள்ளது. இதுகுறித்து இந்து தமிழ் திசை நாளிதழிடம் ஜெர்மன் வாழ் தமிழரும் மூன்சென் தமிழ் கல்விக் கழகத்தின் பொதுச் செயலாளருமான ராஜேஸ்வரி சுவாமிநாதன் கூறும்போது, கடந்த மே இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தமிழக அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தமிட்டு இங்கு தமிழ் வகுப்புகளை தொடங்கினோம். தொடக்கத்தில் கொரோனா பரவலால் பெயரளவில் இணைய வழியில் வகுப்பு நடத்தி வந்தோம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக தமிழக அரசு காட்டும் தீவிர முயற்சியால் நல்ல பலன் கிடைக்கிறது. சுட்டி வகுப்புகள் முதல் மொத்தம் ஐந்து வகுப்புகளை நடத்துகிறோம். இவற்றின் மாணவர்கள் தமிழ் வார்த்தைகளை உரிய உச்சரிப்புடன் வாசித்து புரிந்து கொள்கிறார்கள். தமிழ் பயிலும் மாணவர்களுக்கு அவர்களது பள்ளிகளில் ஜெர்மன் அரசின் கல்வித்துறை கூடுதலாக சில புள்ளிகளும் அளிக்கிறது என்றார். செப்டம்பர் முதல் ஜூலை வரையிலான ஒவ்வொரு கல்வியாண்டிலும் வார விடுமுறை நாட்களில் மட்டும் காலை பத்து முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை தமிழ் வகுப்புகள் நடைபெறுகின்றன. இதற்காக மூன்சென் தமிழர்கள் தொலைதூர பகுதிகளில் இருந்தும் தங்கள் குழந்தைகளை அழைத்து வருகின்றனர். வகுப்பு முடியும் வரை காத்திருந்து குழந்தைகளை அழைத்துச் செல்கின்றனர். மூன்சென் தமிழர்களை பார்த்து ஜெர்மனியின் ஸ்டட்கார்ட், ஹாம்பர்க் நகரங்களில் வாழும் தமிழர்களும் தமிழ் வகுப்புகளை நடத்துகின்றனர்.